ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஆறாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சித்தாள்19. ஃபஸ்ட் 5 கொஷின் முன்னாடி வீடியோடு பார்த்துருப்போம். அடுத்த 5 கொஷின் 6லேருந்து 10 வரையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். செயல் வழி படத்தில் பயன்படும் அம்புக்குறியின் விளக்கத்தில் எது உண்மை அல்லன்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், செயல்முறைகளின் திசையை குறிக்க பயன்படுகிறது, இது கரெக்டு. செயல்வழி படத்தில் வடிவங்களை இணைக்க பயன்படுகிறது, இதுவும் சரிதான். செயல்முறைகளை குறிக்க பயன்படுகிறது, இதுவும் சரிதான். சிக்கலை தீர்க்கும் வரிசையை காட்ட பயன்படுகிறது சொல்கிறாங்க. அப்போ இது பார்த்திங்கன்னா நாலாவது ஆப்ஷன் தான் தவறு, இது வராது. அதனால நாலாவது ஆப்ஷன் இதுக்கு கரெக்ட். அதுக்கப்புறம் பாருங்கள், பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. ஏழாவது கொஷின், செயல்வழி படத்திற்கான அட்டவணையினை நிரப்புக. அப்போ ஃபஸ்ட்டு வடிவம், பெயர், நோக்கம், உதாரணம் கேட்டுக்கிறாங்க. அப்போ வடிவம் ஃபஸ்ட்டு, தொடக்கம், முடிவு எந்த மாதிரி வடிவம் போடுறோம்? வட்டம் மாதிரி இந்த மாதிரி போடுவோமா? இதுதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் இங்கே என்ன எழுதலாம்? நோக்கம் என்னது? தொடக்கம் முடிவை குறிக்க பயன்படுகிறது. அதுக்கப்புறம் பாருங்கள், அறிவுறுத்தல்களின் ஓட்டத்தை குறிக்க பயன்படுகிறது. ஓட்டம் பார்த்தீங்கன்னா அம்புக்குறின்னு வரும். அப்போது இங்கே அம்பு குறி. அப்போ அம்புக்குறி எப்படி வரும்? இப்படி வரும். அவ்வளோதான் ரெண்டாவது ஆன்சர். அடுத்தது மூணாவது பாருங்கள், உள்ளீடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது உள்ளீடு வெளியீடுக்கு என்ன வரும்? உள்ளீடுனா இந்த மாதிரி வருமா? ஒரு சாய் செவ்வகம் மாதிரி படம் வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் இந்த மாதிரி. அப்போ இதோட நோக்கம் என்னது? தரவுகளை உள்ளீடு செய்ய பயன்படுகிறது. அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள், செயல்பாடு S is equal to A கழித்தல் B. அப்போ செயல்பாடுக்கு படம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செவ்வகம் மாதிரி வரும். அப்போ இதுக்கு இது வரும். அதுக்கப்புறம் அஞ்சாவது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சாய் சதுரம் மாதிரி குத்துக்கிறாங்க. அப்போ இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா தீர்மான பெட்டி. தேர்ந்தெடுக்கப்படும் திசையை குறிக்கிறது. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அச்சிடு எஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கும் ஒரு செவ்வகம் மாதிரி சாய் செவ்வகம் மாதிரி வரும். அப்போ இது அச்சிடு.
அப்போ இது அச்சீடு எஸ்ஸுக்கு குறிக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஏழாவதுக்கு ஆன்சர். ப்ளூவில் எழுந்தது எல்லாமே ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பயன்படுத்தி EMIS வலைத்தாளில் உன்னுடைய சுய தகவலை பதிவு செய்வதற்கான செயல்வழி படத்தை உருவாக்குகன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உள்ளீடு, செயல்பாடு, வெளியீடுன்னு அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. உள்ளீடு பாருங்கள், EMIS வலைப்பக்கத்தில் உள்நுழையவும். செயல்பாடுகள் பாருங்கள், மாணவர் யூனிக் பத்தினை பதிவிடவும், ஆங்கிலத்தில் மாணவர் பெயரை பதிவிடவும், தமிழில் மாணவர் பெயரை பதிவிடவும், ஆதார் எண்ணை பதிவிடவும், பிறந்த தேதியினை பதிவிடவும், பாலினத்தை பதிவிடவும், இரத்த வகையினை பதிவிடவும், தாய்மொழியினை பதிவிடவும். அதுக்கப்புறம் வெளியீடு பார்த்திங்கன்னா மாணவர் சுய தகவலை அச்சிடும். அப்போது இது ஃபஸ்ட்டுக்கும் கடைசிக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செயல் வழி படம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறத எடுத்து அப்படியே எழுதிடுங்க. அப்போ பாருங்கள், இதுக்கு ஆன்சர் செயல் வழி படம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன ஸ்டார்ட் ஆகும்? தொடக்கம். அப்போது தொடக்கம். அப்போ இங்கே உள்ளீடு சொல்லியிருக்கிறது தான் ஃபஸ்ட்டு சாய் செவ்வகத்தில் வரும். அப்போது EMIS வலை பக்கத்தில் உள் நுழையவும், உள் நுழையவும். அதுக்கப்புறம் இதெல்லாம் இந்த மாதிரி செவ்வக கட்டத்தில் எழுதணும். அப்போது மாணவர் யூனிக் 10 இணை பிரதிவிடவும். அதுக்கப்புறம் ஆங்கிலத்தில் மாணவர் பெயரை பதிவிடவும், பெயரை பதிவிடவும். அதுக்கப்புறம் தமிழில் மாணவர் பெயரை பதிவிடவும். அதுக்கப்புறம் ஆதார் எண்ணை பதிவிடவும். அதுக்கப்புறம் பிறந்த தேதியினை பதிவிடவும். அதுக்கப்புறம் பாலினத்தை பதிவிடவும். அதுக்கப்புறம் இரத்த வகையினை பதிவிடவும். அதுக்கப்புறம் தாய் மொழியினை பதிவிடவும். அதுக்கப்புறம் கடைசியாக வெளியீடு இருக்குதுங்களா, மாணவர் சுய தகவல் அச்சிடுக. அது நம்ம அப்போது மாணவர் சுய தகவலை அச்சிடு. அதுக்கப்புறம் கடைசியாக இங்கே பார்த்தீங்கன்னா முடிவு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எட்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்பதாவது கொஷின் என்ன கேட்டாங்கன்னா, செயல்பாட்டை நிறைவு செய்க. இங்கே எஸ்பி என்பது விற்ற விலையும் மற்றும் சிபி என்பது வாங்கிய விலையும் குறிக்கிறது. அப்போ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், எஸ்பி சிபியை விட பெருசுன்னு சொல்கிறாங்க. அப்போ வாங்கிய விட விற்ற விலை அதிகம்னு சொல்கிறாங்க. அப்போது ஆம்னா அது லாபம் கிடைக்கும், அதே இல்லைன்னா இங்கே இல்லைன்னா உங்களுக்கு நட்டம் கிடைக்கும். அப்போ நட்டம் இது கொஷினில் கொடுத்துருப்பாங்க, இது இந்த கட்டத்தில் எழுதுறது மட்டும்தான் ஆன்சர். அப்போ நட்டம் is equal to CP கழித்தல் எஸ்பி, அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், எண்ணு வந்து பூஜ்ஜியத்தை விட குறைவான எண்ணுன்னு சொல்கிறாங்க. அப்போது ஆம், அச்சிடு எண் எதிர்மறை எண், எதிர்மறைனா கழித்தல்ல வரும், அப்போது இது ஆம் தான் வரும். அச்சிடு எண் ஒரு நேர்மறைனா கூட்டலில் வரும். அப்போ கூட்டலில் வந்துச்சுன்னா 0 விட அது அதிகம், அப்போனா இங்கே இல்லைன்னு வரும் உங்களுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ரெண்டுக்குமே ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 10வது கொஷின், உங்கள் அன்றாட நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபடும் நேரத்தை பின்வரும் அட்டவணையில் குறிப்பிடவும். தினசரி அட்டவணை வரிசை எண் 13 கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் படம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் விளக்கம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நான் படம் வரையில விளக்கம் எழுதிட்டு அதுக்கு பொறுத்த மாதிரி நம்ம டைமிங் எழுதலாம். அப்போ பாருங்கள், காலையில் விழித்தல். அப்போ காலையில் எப்போ எழுந்திருப்பீங்க? 6 மணி. அப்போது 6 AMன்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உடற்பயிற்சி எப்போலேருந்து பார்த்தீங்கன்னா 6:30லேருந்து 7 மணி வரையும். அப்போ இதுவும் ஏஎம். அதுக்கப்புறம் காலை சிற்றுண்டி பார்த்தீங்கன்னா 8 to 8:30. அப்போது 8 to 8:30. அதுக்கப்புறம் படித்தல் பார்த்தீங்கன்னா 8:30 to 10:30, 8:30 to 10:30 AM. அதுக்கப்புறம் பெற்றோருக்கு உதவுதல் பார்த்தீங்கன்னா 10:30லேருந்து 12:30 வரையும். அப்போ 12:30 பார்த்தீங்கன்னா ஏஎம். அதுக்கப்புறம் மதிய உணவு 12:30 to 1 மணி வரையும். அப்போ 1 மணினா பிஎம்னு வந்துடும். அதுக்கப்புறம் படைப்பு திறன் 1 மணிலேருந்து 3:30 மணி வரையும் இது PM. அதுக்கப்புறம் கடைக்கு சென்று பொருள்களை வாங்குதல். கடைக்கு சென்று பொருள்களை வாங்குதல் பார்த்திங்கன்னா 3:30 to 5 மணி. அப்போ இது PM வரும். அதுக்கப்புறம் தோட்ட வேலை 5 to 6, 5 to 6, இதுவும் PM. அதுக்கப்புறம் விளையாடு பார்த்திங்கன்னா 6 to 7 PM. அதுக்கப்புறம் தொலைக்காட்சி பார்த்தல் பார்த்திங்கன்னா 7 to 8 PM. அதுக்கப்புறம் இரவு உணவு பார்த்திங்கன்னா 8 to 8:30, அப்போது 8 to 8:30 PM. அதுக்கப்புறம் தூங்கும் நேரம் பார்த்திங்கன்னா 8:30 PM. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் உங்களுக்கு 10வதுக்கு ஆன்சர். இதோட இந்த பயிற்சித்தாள் 19 கூட உங்களுக்கு முடியுது. புரிஞ்சுதுங்களா?